Welcome back to the video. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சிவனை தேடி ஒரு பயணம், அதுவும் மதுரைக்குள்ளே பஞ்ச ஸ்தலங்கள் இருக்குது, அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. ம்?
அட ஆமாங்க, மதுரைக்குள்ளே பஞ்ச ஸ்தலங்கள் இருக்குது. இப்போது நம்ம அங்கே தான் போக போகிறோம். என் கூட வாங்க, ட்ராவல் பண்ணலாம். நான் இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் போகிற ஸ்பாட் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். பஞ்ச ஸ்தலங்கள் இருக்கிறது மதுரைக்குள்ளே இன்னும் நிறையா பேருக்கு தெரியாமலே இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த பஞ்ச ஸ்தலங்களில் உள்ள அஞ்சு கோயிலுக்கு தான் போக போகிறோம். இதில் ஒவ்வொரு கோயிலுக்கும் என்னென்ன பெனிஃபிட்டு, என்ன ஸ்தலன்றதை நான் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஆகாயஸ்தலம். இது வந்து பழைய சொக்கநாதர் கோயில். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மக்கல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம பழைய மீனாட்சி அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து பாண்டிய மன்னன் முத முத கட்டின கோயில் இதுவாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்த நேரம் எங்களுக்கு ஒரு நல்ல தரிசனம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா முருகனுக்கு பாலாபிஷேகம் நடந்துச்சு. நான் அதை வீடியோலாம் எடுக்க முடியலை. நான் நேராக கோயிலுக்குள்ளே போயிடுறேன். ஆகாயஸ்தலத்தை தொடர்ந்து அடுத்து நம்ம வந்திருக்க கோயில் தான் நீர்ஸ்தலமான திருவாப்புடையார் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா செல்லூரில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் கரடு முரடான பாதைகள் இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் நேரடியாக அந்த கோயிலுக்கு போயிட்டோம். அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு சிறப்பு தரிசனமே கிடச்சிச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத அதிசயங்கள் வந்து நிறையாவே இன்றைக்கி ரெண்டாவது கோயிலே கிடச்சிருச்சு அப்படி தான் சொல்லணும். இதுதான் அந்த கோயில். வாங்க உள்ளே போகலாம்.